Chennai பாடி மேம்பாலம் அருகே காலாவதியான லேஸ், குர்குரே போன்ற தின்பண்டங்களை மர்ம நபர்கள் கொட்டிச் சென்றிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்கலாம். சீனிவாசன், இந்த செயலில் ஈடுபட்டவர்களால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக சரவணன், சென்னை பாடி மேம்பாலத்திலிருந்து செங்குன்றம் செல்லக்கூடிய அந்த சாலையில் ஓரமாக மினி வேனில் வந்த மர்ம நபர் ஒருவர் காலாவதியான சிப்ஸ், குர்குரே போன்ற தின்பண்டங்களை சுமார் ஐநூறு கிலோக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தின்பண்டங்களை சாலை ஓரமாக கொட்டி விட்டு சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து அந்த சாலையில் பொருத்தப்பட்டிருந்த சிசி கேமரா அடிப்படையில் போக்குவரத்து போலீசார் நபரை தேடி வருகின்றனர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த சாலையில் உள்ள தின்பண்டங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டுநர் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த சாலை செல்லக்கூடிய நபரை எடுத்து அந்த தின்பண்டத்தை உண்பதற்குள்ளாகவே அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து அந்த பொருளை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சீனிவாசன்.